கும்பராசிக்காரர்களுக்கான ஆடி மாத rasi palangal. எப்பொழுதும் எதையும் ஆழமாக யோசித்து அதிரடியாக செயல்படும் குணமுடைய நீங்கள் எப்பொழுதும் மனசாட்சிக்கு மதிப்பளிப்பவர்கள். சோர்ந்து வருபவர்களை உற்சாகப்படுத்தும் நீங்கள் சொன்ன சொல் தவறமாட்டீர்கள். சூரியன் இப்பொழுது ஆறில் நுழைந்திருப்பதால் இங்கிதமாக பேசி சில முக்கிய காரியங்களை முடிப்பீர்கள். தொட்டதெல்லாம் துலங்கும் மாதம் இது. அரசால் அனுகூலம் உங்களுக்கு உண்டு. வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை அமையும். ஷேர் மூலமாக பணம் வரும். செவ்வாயும் ஆறாம் வீட்டில் நிற்பதால் சகோதர வகையில் மனத்தாங்கல்கள் வரும் நேரம் இது. மனைவி வழியிலும் அடுத்தடுத்து சுப செலவுகள் வந்து செல்லும். 21ஆம் தேதி வரை புதன் ஆறில் நிற்பதால் சேமிப்புகள் கொஞ்சம் கரையும். உறவினர்களுடன் பகை வந்து செல்லும். 22ஆம் தேதி முதல் புதன் ஏழில் நுழைவதால் ஓரளவு நிம்மதி உண்டு. விலகி சென்ற உறவினர் நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். குரு எட்டில் மறைந்து நிற்பதால் உயர்கல்வி உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைகளை பிரிய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வெளிவட்டாரத்தில் அவசரப்பட்டு யாரையும் விமர்சிக்க வேண்டாம். 27ஆம் தேதி முதல் ராகு ஆறாம் வீட்டிலும் கேது 12ஆம் வீட்டிலும் அமர்வதால் அது முதல் சந்தேகத்தால் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். மனைவி பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆழ்ந்த தூக்கம் கூட சிலருக்கு வரலாம். சுக்கிரன் சாதகமான வீடுகளில் செல்வதால் மகனுக்கு நல்ல இடத்தில் வரன் அமையும். மாதத்தின் பிற்பகுதியில் பிள்ளைகளால் மகிழ்ச்சி தங்கும். வீடு அமையும். வீடு வாங்குவதற்கு வங்கி கடன் உதவி கிடைக்கும். வீடு கட்டுவதற்கு CMD, MMDA approval வந்து சேரும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் பெரிய பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும் காலம் இது. எதிர்கோஷ்டிக்காரர்களை ராஜதந்திரத்தால் வீழ்த்துவீர்கள். எதிர்கட்சியுடன் இருந்த மோதல்கள் கூட நீங்கிவிடும். மாணவர்களை பொறுத்தவரையில் நினைவாற்றல் கூடும் நேரம் இது. வகுப்பாசிரியர்கள் உங்களை அதிகம் பாராட்டுவார்கள். விளையாட்டுப் போட்டியிலும் பதக்கம் வெல்வீர்கள். கன்னி பெண்களை பொறுத்தவரை காதல் விவகாரத்தில் சிக்கி தவித்தீர்களே, உண்மையான நட்பு எது என்பதை உணரும் நேரம் இது. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உயர்கல்வியிலும் நன்கு வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் தைரியமாக பொது முதலீடு செய்யலாம். புது முயற்சிகளும் பலிதமாகும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். பங்குதாரர்கள் பணிந்து வருவார்கள். சமூகத்தில் நல்ல அந்தஸ்தில் இருப்பவர்களை பங்குதாரர்களாக சேர்த்துக் கொள்வீர்கள். ஏதோ ஒரு முட்டு சந்தில் அமர்ந்திருந்த கடையை மெயின் ரோட்டிற்கு மாற்றுவீர்கள். கமிஷன், உணவு, வாகன வகைகளால் பணம் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதிகம் உண்டு. அதிக சம்பளத்துடன் கூடிய புது வேலையும் சிலருக்கு அமையும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். கலைத்துறையினரை பொறுத்தவரை இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். புது நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொள்வீர்கள்.
விவசாயிகளை பொறுத்தவரையில் ஊரில் மதிப்பு மரியாதை கூடும். புதிதாக நிலம் கிரயம் செய்வீர்கள். திடீர் திருப்பங்களும் யோகங்களும் நிறைந்த மாதம் இது. உங்களுக்கான ராசியான தேதிகள் எல்லாம் என்று பார்க்கலாம். ஜூலை 17, 18, 23 மற்றும் 24, ஆகஸ்ட் 2, 3, 4, 5, 11, 12, 13, 14. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் என்னவென்று பார்க்கலாம். ஜூலை 27ஆம் தேதி பிற்பகல் 2:45 மணி முதல் 28 மற்றும் 23ஆம் தேதி இரவு 10:41 மணி வரை. உங்களுக்கான பரிகாரம்: தாம்பரம் படப்பை வழித்தடத்தில் உள்ள பண்ருட்டி கண்டிகை தலத்தில் உள்ள மாமேரு திதி நித்யா எந்திரங்கள் அமைந்த ஆலயத்தை தரிசித்து வாருங்கள். தொழு நோயாளிகளுக்கு இயன்ற அளவுக்கு உதவி செய்யுங்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த aadi matham என்பது அவர்களை கோவிலின் கும்பம் போல் உயர்ந்த வாழ்வை அளிக்க உயர்த்தி செல்லும்.